என்று அனைவரும் உணர்ந்து கொண்டு அவருக்குள் திருமுருகன், அகத்தியன், எம் பதினெண் சித்தர்களும் தேவர்களும் இப்பொட்டுமொத்த பிரபஞ்சமே அவருக்குள் அடங்கியிருக்கின்றது. அவரிடம் ஆசி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான நிலை அல்ல. ஆனால் இன்று இக்காலங்களில் மிக எளிமையாக அவரை கண்டு உரையாட அனுமதித்திருக்கின்றோம். இதனை பயன்படுத்தி கொண்டு சிவசபை நோக்கி மிக விரைவாக உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் நல்மாந்தர்களாக இருப்பின் அழைத்து வருக என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவித்து, இது வெகு குறுகிய காலங்கள் மட்டுமே இவ்வனுமதி என்பதை அறிவித்து, வருங்காலங்களில் சாறை சாறையாக மக்கள் ஆளின் நகரம் தாண்டி இருந்து சபை நோக்கி வர இருக்கின்றார்கள். அவை அனைத்தையும் துரிதப்படுத்த எமது திருமுருகன் ஆணையிட்டு விட்டார் என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவித்து, எனவே இன்று சீடர்களாக இருப்பவர்கள் தம்முடைய உற்றார் உறவினர்களை இன்றே அழைத்து வர யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நல்ல ஆசிகளை வழங்கி அறிவுறுத்துகின்றோம், எச்சரிக்கின்றோம். மிக விரைவாக வந்து சிவசபைதனை கண்டு இங்கிருந்து ஆசிகளை சூட்சமமாகவும் இயல்பு நிலையிலும் சச்சங்கமதில் சிவமகா வாலை சித்தனிடமும் அகத்தியனிடமும் விஸ்வாமித்திரன் பதினெண் சித்தர்கள் பாம்பாட்டியோடு இணைந்த தேவ சித்த கணங்களோடு நீங்கள் நல்ல ஆசிகளை இன்று இயல்பு நிலையில் மிக விரைவாக பெற்று செல்லுங்கள் என்று அனைவருக்கும் அறிவுறுத்துகின்றோம். இதுவே இறுதி எச்சரிக்கை. எச்சரிக்கை என்றால் என்னவென்றால் நாளை இது மிக எளிதாக கிடைக்காது என்பதற்காக எச்சரிக்கை என்று யாம் விஸ்வாமித்திரன் அறிவிக்கின்றோம். சிவசபைதனிலே வந்தமர்ந்த சீடர்கள் யாவரும் உயர் ஞானம் எதுவென்பதை உடனடியாக கற்றுக்கொள்ள இயலவில்லை என்றாலும் தம்மால் ஏதும் இயலவில்லை என்பதை மட்டுமாவது முழுமையாக உணர்ந்து கொண்டு வந்து அமருங்கள் என்று விஸ்வாமித்திரன் அறிவித்து, அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி, அவ்வாறு சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்க முடியாத சீடர்களுக்கு இங்கிருந்து எவ்வித ஆசியும் பகிரப்படாது என்பதையும் அறிவித்து, சிவமகா வாலை சித்தனை சிவசபையின் ஆசானாக அமர வைத்ததில் திருமுருகன் முதற்கொண்டு எம் சிவம் ஐயன் முதற்கொண்டு அம்மை உமை முதற்கொண்டு எம் அகத்தியனோடு பதினெண் சித்தர்களும் நவகோடி சித்தர்களும் தேவர்களும் இணைந்து அகமகிழ்ந்திருக்கின்றோம் என்ப அந்நல்நிலைதனை சிவமகா வாலை சித்தனுக்கு நாங்கள் அகமகிழ்வோடு அறிவித்து, சிவமகா வாலை சித்தனுக்கு எமது ஆசானுக்கு சீடன் நல்லாசிகளை வழங்க அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை வழங்கி அவனுடைய தேவியாய் எமது சிவத்தினுடைய தேவியாய் பார்வதியின் வடிவு கொண்ட எமது அன்னைக்கு யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை வழங்கி, மழலைகளாக இருக்கின்ற தெய்வ சொரூபம் கொண்ட எம் சிவத்தின் சிவமகா வாலை சித்தனின் மழலைகளுக்கு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நல்லாசிகளை இவ்வதிகாலை வேளைதனிலே வழங்கி, நூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி, நூல் தாங்க தன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்ற சீடர்களுக்கும் நல்லாசிகளை அகமகிழ்வோடு வழங்கி, வருகின்ற சீடர்கள் யாவரும் உயர்நிலை சரணாகதியோடு வருகின்ற உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் யாவருக்கும் யாம் விஸ்வாமித்திரன் நல்லாசிகளை இவ்வதிகாலை வேளைதனிலே பகிர்ந்து இவ்வாய்ப்புதனை இன்று ஓர் எச்சரிக்கையாக அனைவருக்கும் உரைக்க எமக்குள்ளிருந்து எத்தனித்து ஆசி உரைக்க அனுமதித்த எமது அகத்தியனின் திருவடியை பணிந்து யாம் அகத்தியன் அகத்தியனுடைய சீடனாய் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் சிவசபைதனிலே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.